ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு தமிழ் வருட புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக்கொண்டு அனைத்து வளங்களையும் பெற்று மகிழ்வோடு வாழ வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றேன். இன்று திங்கட்கிழமை 14-4-2025. இன்றைய ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு கோச்சார கிரகங்களை பற்றி அறிந்து கொள்வோம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு. மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் நற்செயல்களை புரிவீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வளர்ச்சி பெருகும், விருத்தி அடையும். மிதுனராசி அன்பர்களுக்கு நலம் பெருகும் நாள் என்று. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றி உங்களுடையது. சிம்மராசி அன்பர்களே, மற்றவர்களிடத்தில் கடும் சொற்களை தவிர்த்து சற்று இரக்க குணங்களோடு பழகுங்கள். கன்னிராசி அன்பர்களே, கடும் சொற்கள் வேண்டாம், கோபம் வேண்டாம், சாந்தமாக இருங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று லாபம் பெருகும் நாள். விருட்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சற்று தொல்லைகள் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் புதியதாக ஆரம்பிக்க வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வரவு பெருகும் நாள் இது. மகர ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன நஷ்டங்கள் வரும். புதிய தொழில் இன்றைய தினம் ஆரம்பிக்க வேண்டியதில்லை. கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சிரமங்கள், தடைகள் ஏற்படும். அதனால் எந்த ஒரு காரியங்களிலும் மிகவும் எச்சரிக்கையுடன் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். அனைத்து விஷயங்களிலும் நலமே பெருகும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.